உங்கள் மனசு வந்து அந்த மாதிரி அந்த கூகுள் லொக்கேஷன் மாதிரி பண்ணவே பண்ணாது. அது கண்ணா பின்னா மானங்கத்து மனசுன்னு சொல்லியிருக்கேன்ல, கண்ணா பின்னா லொக்கேஷனை கொண்டு கொடுத்துரும். ஓ, இதை பண்ணோம்னா இதை அடிக்கலாம், புரிஞ்சா? நம்ம உடம்பு வீட்டில் வந்து மனைவி நல்லா இல்லாமல் கணவன் இருந்தான்னா அவனுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்க முடியும்? குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அன்பான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த எனது Reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு அந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் யோசிங்க. இந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? எந்த ஊருக்குமா எங்கேம்மா போய்க்கலாம், அவங்க செல்லை யூஸ் பண்ணி அது எப்படி எப்படிலாம் போகணுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அம்மா பேசுது, இல்லாட்டா ஒரு குரல் வந்து கோ லெஃப்ட் ரைட் அப்படி டாக் டாக்னு அது பேசுது, அது போயிட்டு போயிடுறீங்க. எங்கேமா போகலாம் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறது. அது மட்டுமல்ல, மனுஷன் வந்து மனசுல நினச்சி எந்த ஊருக்குமா போகிறது வேறு விஷயம். எங்கள் வீட்டில் என்னன்னா, என்னுடைய பேரன் வந்து அமெரிக்காவில் படிக்கிறான். அவன் காரை இங்கேருந்தே வந்து இது பண்ணுறாங்க. அதை வந்து காரை கொண்டு நிப்பாட்டுறதுக்கு, அதுக்கு வந்து உள்ளே ஏசி ஆன் பண்ணுறதுக்கு, ஏசி ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லாம் எங்கள் பெங்களூர்லேருந்து அமெரிக்கா இருக்க காரை வந்து அவங்க வந்து ரிமோட்டில் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து அதுக்கு ஒரு ஆப் வச்சுக்கிட்டு அவங்களுடைய செல்லே எல்லாம் நடத்திடுறாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுங்கிறது கிடச்சி போச்சு இப்போ மனுஷங்களுக்கு. நான் என்ன கேட்குறேன், இப்படி கிடைச்ச நமக்கு ஏதாவது மனுஷனுக்கு லொக்கேஷன் ப ஷேர் பண்ணுறதுக்கு அவன் உடம்புல ஏதாவது இருக்கா? அவன் உடம்ப லொக்கேஷன் ஷேர் பண்ணணும். லிவருக்கு அது உண்டானதை சொல்லணும். ஏ இவ்வளோ எடுத்துக்கோ, கிட்னி நீ இவ்வளோ எடுத்துக்கோ, ஹார்ட்டு இவ்வளோ பம்ப் பண்ணணுமா, இந்தா லொக்கேஷன் ஷேர் பண்ணிகிட்டே எடுத்துக்கோ, அப்படி முடியுமா? அது கரெக்ட். அவங்க உள்ள நமக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறது, மனசு லொக்கேஷன் ஷேர் பண்ணணும் இல்லை. இந்த மாதிரி நீ போனேன்னா நீ வந்து இத்தனை வருஷத்துக்கு உனக்கு இவ்வளோ கிடைக்கும், இல்லை இந்த புள்ள பிறக்கும், இப்போ கல்யாணம் ஆகும், இந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ண போறேன், அப்படி ஒரு லொக்கேஷன் ஷேரு. அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நமக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். பார்த்து எனக்கு தாங்க முடியும் இந்த லொக்கேஷன் ஷேரு. எந்த இதில் காரை உட்காந்தாலும் சரி லொக்கேஷன் ஷேருங்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்தா ஒன்றே ஒன்று கண்ணுங்களா, உங்கள் மனசு வந்து அந்த மாதிரி அந்த கூகுள் லொக்கேஷன் மாதிரி பண்ணவே பண்ணாது. அது கண்ணா பின்னா மானங்கத்து மனசுன்னு சொல்லியிருக்கேன்ல, கண்ணா பின்னா லொக்கேஷனை கொண்டு கொடுத்துரும். ஆனால் ஒன்று, இந்த Reiki அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, இதை கற்றுக்கிறது இந்த லொக்கேஷன் ஷேரிங் தான், நத்திங் பட். அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், எதுவாக இருக்கும் நமக்கு எதுக்கு லொக்கேஷன் பண்ண, ஆ Reiki அப்படின்னு தோணுச்சு. ரேக்கியை வந்து ஒழுங்காக நம்ம கற்றுக்கிட்டோம்னா அது நிறையா இருக்குது. ரேக்கியில் ஒரு ரேக்கின்னு ஒரு சப்ஜெக்ட் இல்லை, there are so many subjects I am teaching, so many படிச்சுக்கிறாங்க மக்கள். அந்த மாதிரி அதை நம்ம கற்றுக்கிட்டப்ப லொக்கேஷன் சரியாக ஷேர் பண்ணுவோம். ஓ, இதை பண்ணோம்னா இதை அடிக்கலாம், புரிஞ்சா? இந்த வழியில் போனோம்னா இது கிடைக்கும். நம்ம நம்ம இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அல்டிமேட்டாக என்ன வேணும் ஒரு மனுஷனுக்குன்னா ஒரே ஒரு விஷயம் என்ன கண்ணுங்களா, நிம்மதி. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உடம்பு நல்லா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். உடம்பு நல்லா இருக்கணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு சந்தோஷம் இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ மகிழ்ச்சிங்கிறது என்னென்னா, நம்ம ஒருத்தவங்களை சார்ந்து மட்டும் இல்லை, நம்மளை சேர்ந்த மக்களுடைய அத்தனை பேரும் சேர்ந்தது தான் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி கிடைக்கணும், புரிஞ்சுதா? ஏன்னா யார் நம்ம உடம்பு வீட்டில் வந்து மனைவி நல்லா இல்லாமல் கணவன் இருந்தான்னா அவனுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்க முடியும்? நிம்மதி இருக்காது. குழந்தைகளுக்கு உடம்பு முடியாமல் வந்து ஒரு தாய் தான் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி போயிடும். அப்போ எல்லாத்துக்கும் வந்து இப்படி இப்படிலாம் நீ பண்ணுனா இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறது எதுன்னா நமக்கு ஒன்று வேணும். அது யார் அப்படின்னா Reiki. அது யார்? Reiki மட்டுமல்ல, நம்மளது குருமார்கள். நம்ம குருமார்கள்லாம் நமக்கு லொக்கேஷன் கொடுப்பாங்க. யார் டீச்சர் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் நமக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, நமக்கு எத்தனை பேர் இருக்காங்க, நம்முடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் த அசெண்டட் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அசெண்டட் மாஸ்டர்ஸ் நிறையா பேரும் சொல்லலாம். ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், அதுக்கப்புறம் வந்து ராம் சரத்குமார், இப்படி நிறையா பேர் சொல்லிகிட்டே போகலாம். சேஷாத்ரி, அவங்கெல்லாம் என்னன்னா சித்தர்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நம்மளுடைய அசெண்டட் மாஸ்டர்ஸ்னால் பவர்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போன அத்தனை பேரும் என்ன சித்தர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு இந்த மாதிரி நீ பண்ணு உனக்கு இது கிடைக்கும், இதை ஒன்று செய், இதை பண்ணும். உங்களுக்கு தெரியாது, நான் இப்போ சமீபத்தில் உங்கள் விரலை வச்சுக்கன்னா என்ன இது வேணுமா வேண்டாமா கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் விரல் பேசும். அது எப்படி முடியும்னா அது Reiki தான் நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த விரல் ரெண்டு விரலை நான் இந்த ரெண்டு விரலை செட் பண்ணுறேன், இந்த ரெண்டு விரலை செட் பண்ணுறேன், அந்த ரெண்டு விரலை வச்சு அப்படி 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 அது நம்மகிட்ட பேசும். அதுலேருந்து வந்து எனர்ஜி போகிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு லொக்கேஷன் ஷேருங்கிறது ஒன்று தேவை தான் வாழ்க்கையில். இல்லை எப்படி வாழ்க்கையை நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு குருமார்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ கலைகள் இருக்குது. அதுலேயும் ஒன்று தான் ரெய்க்கிங்கிற அற்புதமான கலை. இதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா.